உதயநிதி அந்த உளறல் பேச்சை பேசினதுக்கு அப்புறம் அப்புறம் இன்னி வரைக்கும் சனாதனத்தை பற்றி ஒரு கருத்து கூட அவர் வாயை எடுத்து வைக்கல. அன்னைக்கு தப்பாக பேசிட்டாரு, டிஆர் பாலு திட்டினாரு, வீட்டில் எல்லாம் கண்டிச்சிருப்பாங்க.
ம்.
அதற்கப்புறம் இன்னி வரைக்கும் அவர் வாயை திறக்கல. அதுதான் உங்களுடைய வெற்றி. அதுக்கப்புறம் பண்ணலை. தைரியம் இருந்தால் சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்தட்டும்.
ம்.
இல்லைங்க நாங்கள் அழிவெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் எப்போதும் ஆக்குறவங்க அப்படின்னு நீங்கள் நல்லபடியாக பேசுறதா இருந்ததுன்னா ஈவே ராமசாமி ஐயாவை வாழ்த்தி ஒரு மாநாடு நடத்த தைரியம் இருந்தால் நடத்தும். நாலு லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போட்டுட்டு மூவாயிரம் கோடி வரலன்னு ஏன் கத்துறீங்க? மூவாயிரம் கோடி வராத போது இருபது லட்சம் பேருக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் மதிப்புள்ள லேப்டாப்பை எப்படி கொடுக்குறீங்க? அது எந்த பணத்திலேருந்து கொடுக்குறீங்க? இப்போ அறுபத்தி நாலு வாக்குறுதிகளை நிதி இல்லைங்கிறதுனால நீங்க தள்ளுபடி பண்ணிருக்கீங்களே, அந்த வாக்குறுதிகள் என்ன? நிதி யாரிடம் இல்லாததுனால நீங்க அதை பண்ணீங்க? மத்திய அரசு கொடுக்கலங்கிறதுனால பண்ணீங்களா? இல்ல உங்களுக்கு தெரியலைங்கிறதுனால நீங்க பண்ணீங்களா?
மாரி செல்வராஜ் வந்து திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ண போவதாக
வேட்பாளராகவே இருக்க போறாங்கம்மா.
அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அது இல்லாம சைட்ல உதயநிதி வந்து ஒரு செமையா கவனிச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. ஓப்பனாவே சொல்றேனே, ஒரு பெட்டி வரியா வந்து பெட்டி வாரியா கவனிக்கிற மாதிரியான தகவல் இருக்கு. அதுல வந்து அவரு மாரி செல்வராஜ் சாட்டிஸ்ஃபைடு ஆயிட்டாரு. அதனால பிரச்சாரத்துக்கு ரெடியா இருக்கிறாருன்னு.
இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடி செலவு பண்ண போறாங்க.
இருபத்தி மூணாயிரத்தி நானூறு கோடி.
நானூறு கோடி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நூறு கோடி ரூபாயை உறுதியாக செலவு பண்ண போறாங்க. ஆனா ஜெகத் ரட்சகன் கிட்ட ரைடு வராம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவரே தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருப்பார்ல, அந்த பெனால்டி கட்டினார்ல, அதையே கொடுத்துருப்பார்.
நிச்சயமா. ஆமா.
இல்ல டிஆர் பாலு ஐயா கிட்ட அண்ணாமலை கிட்ட கொஞ்சம் பேசி கீசி, சார் இந்த வழக்கை கொஞ்சம் தொடராதீங்க, விட்டுருங்க, தெரியாம பேசிட்டேன், ஆர் எஸ் பாரதி கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டாரா, நானும் கேஸை போட்டேன், எனக்கு ஒரு மூவாயிரம் கோடி கிடைக்கிற மாதிரி பண்ணுங்கன்னா கூட அது கூட நடக்கும்.
இவங்க எதிர்பார்த்த மாதிரியே விசில் சின்னம் வந்து விஜய்க்கு கிடைச்சிருச்சு. அதுல முக்கியமா காங்கிரஸ் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கு.
விசில் வந்து அவங்களுக்கு கொடுத்தது நீங்க எப்படி வேணாலும் பாருங்க. நான் விசில் ப்ளோயர்னு ஒரு டேர்ம் உண்டு.
ம்.
இந்த போட்டு கொடுக்குறவன் இருக்கான் இல்லையா, அவனோட வேலை என்னன்னா போலீஸ்ல போனீங்கன்னா இன்ஃபார்மர்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள விசில் ப்ளோயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அவங்க வேலை என்னன்னா இந்த இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்க போய் அதை கரெக்ட் பண்ணணும். விசில்ல உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பால் இருக்கும், அந்த பால் இருக்கிற வரைக்கும் அந்த விசில் அடிக்கும், இல்லைன்னா புல்லாங்குழல் தான்.
ஆமா.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் துக்ளக் வாசகர், அரசியல் விமர்சகர் ரவி டிடிஎஸ் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம். சார்,
வணக்கம்.
இருபத்தி மூணு ஜனவரி தமிழ்நாட்டிற்கு வருகை தருகிறார் பிரதமர் மோடி அவர்கள். வருவதற்கு முன்பாகவே ஒரு பரபரப்பான ஒரு செய்தி, திமுக அரசு அதனுடைய காலம் முடிந்து விட்டது, அது வீட்டுக்கு போறதுக்கான நாள் வந்துருச்சு அப்படின்னு அவர் ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தால் ஒரு பெரிய மாற்றம் வந்துவிடும், அது நிச்சயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு எக்ஸ் தளத்துல வந்து எடப்பாடியாரும் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் வந்து ரொம்ப புத்திசாலிகள். இது வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் திமுகவை ஐந்து வருடம் ஒரு நாள் சட்டசபையில் உட்கார வைக்கலை, எம்ஜிஆர் அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு. ஸோ கண்டிப்பாக திமுக வீட்டுக்கு தான் போக போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நம்பர் ஒன், இருபது சதவீதம் பதினெட்டு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து வாங்கியிருக்கு. இருபது பதினெட்டு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓட்டு வாங்கியிருக்கோம் பிரிந்திருந்த போது. இப்போ இணைஞ்சு அது வந்து ஒரு மா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நடக்கணும்னு அமித்ஷா புத்திசாலித்தனமாக பண்ணார்.
கண்டிப்பா,
எடப்பாடி ஐயா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பேசிக்கலான்னாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் திருப்பி இணைஞ்சிட்டாங்க. இருபது ப்ளஸ் பதினெட்டு வருது. இருபத்தி ஒன்றில் தினகரன் வந்து கூட்டணியில் இல்லை, இருபத்தி நாலில் இந்த பக்கம் என்டிஏல இருந்தார், பத்தொம்போதில் பிஜேபிக்கு எதிராக இருந்தார்.
ஆமா,
இப்போ அவருடைய வாக்கு இதில் வரப்போகுது.
நிச்சயமா
அப்போது முப்பத்தெட்டு ப்ளஸ்ஸு தான் ஆக போகுது. முப்பத்தெட்டு ப்ளஸ் ஆகும்போது ஒரு இருபதை விஜய் எடுத்துகிட்டு போயிடுவார், எட்டை வந்து நாத்தாக்கா தக்க வச்சுப்பாருன்னு சொன்னால் கூட இருபத்தெட்டு ப்ளஸ் நாற்பது எழுபத்தெட்டு சதவீதம் போக மீதி இருபத்தி ரெண்டு தான் திமுகவுக்கு வரப்போகுது ஓட்டு போடுகின்ற அந்த நூறு சதவீதத்தில். இது ரொம்ப தெளிவான விஷயம், அதுலேயும் ஒன்றும் குழப்பம் இல்லை.
நிச்சயமா. ம்
இப்போ அடுத்தது தாவேக்காங்கிறதுக்கு வந்து ஏதாவது ஒரு கூட்டணி அமையுமா அப்படின்னு சொன்னால் காங்கிரஸ் தானே முடிவெடுத்து கூட்டணி அமைக்காது. ரெண்டாயிரத்தி ஆறில் லட்டு மாதிரி கையில் இருந்தது காங்கிரஸுக்கு. நூற்றி முப்பது இடத்துல திமுக நின்றுட்டு தொண்ணூத்தெட்டுல இடத்துல வெற்றி பெற்றிருந்தது. மெஜாரிட்டிக்கு தேவை நூற்றி பதினேழு. பாமகவும் காங்கிரஸும் சப்போர்ட் பண்ணாதான் அந்த ஆட்சியே நடக்குங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. காங்கிரஸ் கேட்டாங்க, ஆட்டு கூட்டு இது அதிகார பகிர்வு வேணும்னு கேட்டாங்க.
ம்
உடனே கருணாநிதி என்ன சொன்னார், இந்த கிரி படத்தில் வர்ற வடிவேலு மாதிரி, நீ பாண்டிச்சேரியை வச்சுக்க, நான் தமிழ்நாட்டை வச்சுக்கிறேன் அப்படின்னாரு. அவங்களும் ஓகேங்க, எனக்கு பாண்டிச்சேரி கொடுத்ததே ரொம்ப சந்தோஷம், நீங்கள் அந்த பக்கம் எங்கேயும் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க.
ம்
ஸோ கிடைத்த வாய்ப்பையும் விட்டாங்க. அப்போ இதுக்கப்புறம் அவங்க எப்படி தாவேக்காக்கு போவாங்க?
கண்டிப்பா.
இந்தியாங்கிறது ஒன்று பெருசாக இருக்குது, ராகுல் காந்திக்கு பணம் அனுப்புறதுக்கு யாருமே இல்லை, திமுக பணம் கொடுத்தாதான் ராகுல் காந்தி ஹெட் குவார்ட்டர்ஸ் ஒழுங்காக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அப்படிங்கிற சூழ்நிலையில் அவங்க எப்படி போவாங்க? ஆனால் திமுக தள்ளிவிடும் காங்கிரஸை. பிப்ரவரி எட்டாம் தேதி அவங்களுடைய மாநாடு நடக்கும்போது அங்கே காங்கிரஸ் உட்கார்ந்துருப்பார்களா இல்லையாங்கிற கேள்விதான் இப்போ எனக்கும் உங்க முன்னாடி நிற்க போகிற ஒரு விஷயம்.
நிச்சயமா.
மோடி என்ன செய்யணுமோ அதை ஒழுங்காக செஞ்சுட்டு போயிட்டார். அமித்ஷா எப்போ செய்யணுமோ அதை செஞ்சுட்டார். ஏப்ரல் பத்துலேயே கொண்டு வந்து இத்தனை குழப்பங்களையும் நீக்கிட்டாங்க. நேற்றுக்கு செங்கோட்டையன் உங்களுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு, எடப்பாடி திமுகவுடைய பி டீம் சொல்லிட்டாரா?
ஆமா.
பிஜேபி எடப்பாடியோடைய பி டீம். அப்ப ஏ டீம் யாரு? திமுக.
ம்.
அப்ப நீ யாரு? சி டீமா? இப்படியா பேட்டி கொடுப்பீங்க? போயிருக்கீங்க ஒரு கட்சியை வளம் பெருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில்.
ம்.
ஸோ தவெக கண்டிப்பா சொதப்ப போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் விஜயை ட்ரிவலைஸ் பண்ணாதீங்க, விஜயை சல்லிசா நினைக்காதீங்க.
நிச்சயமா.
விஜயால கண்டிப்பா திமுகவுடைய பெண்கள் வாக்கு, குறிப்பா தமிழ்நாட்டு பெண்களுடைய மொத்த வாக்கையும் எடுத்துக்கொண்டு செல்ல முடியும். அதுல அதிமுக பெண்கள் வாக்குங்கிறது எம்ஜிஆரால இருந்தது, ஜெயலலிதாவால இருந்தது, அவங்க கொடுத்த நலத்திட்டங்களால இருந்தது, பெருசா பாதிப்பை ஏற்படுத்த முடியாது.
ம்.
ஆனா திமுகவுக்கு வந்து பெண்கள் வாக்குங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நகை கடனை க ரத்து பண்ணுவேன், கல்வி கடனை ரத்து பண்ணுவேன், எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னதை வச்சு தான் வந்தது.
ம்.
இப்போ அது பறிபோவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நாத்தாக்கா அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு, எட்டு சதவீதம் அவங்க கையில வச்சிருக்காங்க. அவங்க கூட்டணி அமைக்கணுமா வேண்டாமாங்கிற முடிவை நாலாயிரத்தி நாற்பத்தி நாலுலையோ மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுலையோ அல்லது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலையோ எடுத்து பிரயோஜனம் இல்லை. அதுக்குள்ள அந்த கட்சியினுடைய போக்கு தெரிஞ்சிடும், யாருக்கா இருந்தாலும் வயசாகும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க முடிவு எடுக்கணும். என் வாழ்க்கையில் நான் வந்து கூட்டணிக்கு போவேன் போக மாட்டேன், போனோன்னு முடிவு பண்ணாருனால் இன்னைக்கு அண்ணாமலை அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறதுனால பிஜேபி அதிமுக நாத்தாக்கா கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகளை அண்ணாமலை முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
நேர்மையாக தாவேக்காவையும் வைத்து தான் பண்ணணும்னு நினைச்சாரு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
பட் விஜயை யாருமே அணுக முடியல.
ஆனா அப்படி கூட்டணி அமையுமா சார்?
இல்லை இல்லை பாருங்க, நான் சொல்றது எல்லாமே உங்களுக்கு என்ன நிர்பந்தம் இருக்குது, எனக்கு என்ன நிர்பந்தம் இருக்குது, உங்களுக்கு என்ன அவசியம் இருக்குது, எனக்கு என்ன அவசியம் இருக்குங்கிறதா நான் பேசுகிறேன்னு ஒழிய உங்களால தான் எனக்கு நல்லது, என்னால தான் உனக்கு நல்லதுங்கிற அரசியலே நான் பேசலை. அதுதான் அவங்க பேசுவாங்க. அரசியல்வாதிகள் எப்படி பேசுவாங்க? நான் வந்தாதான் உனக்கு இதுலேருந்து வெளில வரும் பேசுவாங்க.
ம்.
அதே மாதிரி இங்கே திமுகவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அடுத்தது என்னன்னு சொன்னால், நேரு நிர்மலா சீதாராமன் அம்மாவோட பேசும்போது திருச்சியில் மட்டும் திமுக தோக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன், மற்றதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. டிஆர் பாலு கோர்ட்டில் அண்ணாமலையை கூப்பிடாமல் இருக்க சொல்லுங்க, நான் தான் மானம் போச்சுன்னு கேஸ் போட்டேன், அதுக்காக என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு மானத்தை போக்கினா என்ன அர்த்தம்? என்னால் கோர்ட்டுக்கே வர முடியாது, நான் வாய்தா வாங்கிட்டே இருக்கிறேன், நான் வேணா தஞ்சாவூரை தோக்கடிக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு மற்றதில் எதுவும் பண்ணாதீங்க. துரைமுருகன் ஐயா, நான் வேலூரில் வேணா திமுகவை தோக்கடிச்சிடுறேன், ஆனால் மற்ற இடத்துல என்ன நடக்கும்னு என்னால் சொல்ல. இப்படி ஒவ்வொருத்தருமே திமுகக்குள்ளேயே தன்னை காப்பாற்றி கொள்வதற்காக நேரு தான் திருச்சி சொன்னேனே, நேரு தானே நிர்மலா சீதாராமன், நேரு பையன் தானே முதல்ல நிர்மலா சீதாராமன் பார்க்க.
நேருவை பத்தி சொல்லவே இல்லையே. இல்ல அங்க போயிட்டு வந்தாரு. ஆனா இப்போ ஒரு கேஸ் வந்துருச்சு.
இந்த பாருங்க, அண்ணாமலை ஐயா போடுற கே விஷயங்கள் எல்லாமே தெள்ள தெளிவான ஒன்று.
ம்.
ஆனால் இப்போ நான் பேசிட்டு இருந்த அந்த டாபிக்ல இருந்து ஒரு மாற்றம் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ணாமலை ஐயாவால் மூணு விஷயம் பண்ண முடியும். ஒன்று, டிஆர் பாலு வாய்தா வாங்குவதை தடுக்க முடியும்.
ம்.
உச்சநீதிமன்றத்துக்கு போய் இவர் இந்த மாதிரி வரமாட்டேங்கிறாரு, இவர் மானம் போச்சுன்னு தான் கேஸை போட்டார், நாங்கள் வந்து எங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு அதுக்கு பதில் சொல்ல வர்றோம், ஆனால் இவர் மானம் போகலன்னு சொல்லணும், அல்லது போயிடுச்சியா அப்படின்னு சொல்லணும், வராமல் இருந்தால் தப்பு ஒன்று சொல்லணும்.
ம்.
ரெண்டாவது, அண்ணாமலை ஐயா டெண்டர் கடந்த ஐந்து வருடங்களாக யார் யாருக்கு போச்சுங்கிறத நான் வெளியிடுவேன்னு சொன்னார். அதை வெளியிட்டாலே மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும்.
ஆமா.
இவர் சொன்னார் இல்லையா, விஜய் மதுரை கிழக்குலையும் நான் தான், மேற்குலையும் நான் தான், கொண்டாலம்பட்டிலையும் நான் தான் அப்படின்னார் இல்லையா? அந்த மாதிரி டெண்டர் கொடுத்ததெல்லாம் யாரு? ராமசாமிக்கு. முடித்த அடுத்தது ராமசாமி கிட்டேருந்து முனுசாமி கிட்ட, அடுத்தது ராமசாமி கிட்டேருந்து குப்புசாமிக்கு, எங்கே பார்த்தாலும் சுற்றி சுற்றி அந்த டெண்டர் விஷயத்தை மட்டுமே இவரால் வெளில கொண்டு வர முடியும்.
ம்.
அண்ணாமலைஜி அதை பண்ணாருன்னா இன்னும் சரியா இருக்கும். இவங்க இந்த ரெண்டும் நடக்கலைனாலும், டிஆர் பாலு மானத்தை பற்றி கேள்வி இல்லாமல் இருந்தாலும், மானம் கெட்டு போயிருந்தாலும், அல்லது இங்கே வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஆயிருந்தாலும், டாஸ்மாக் ஆயிரம் கோடி வழக்கை மோடி ஐயா கையில் எடுக்க வேண்டும், நீதிமன்றத்திடம் கேள்வி கேட்க வேண்டும். எதுக்காக இந்த வழக்கை எடுக்காம இருக்கீங்க?
ம்.
ப்ரெஷரைஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. நீதிமன்றம் வேற, தேர்தல் ஆணையம் வேறங்கிறதெல்லாம் எங்களுக்கும் தெரியும்.
ம்.
இந்தியன் பேங்க் புரசவாக்கம் கிளை வேற, நங்கநல்லூர் கிளை வேலைங்கிறது எங்களுக்கும் நல்லா தெரியும். ஆனால் ப்ரெஷர் பண்ணி இந்த விஷயத்துக்குள்ள ஆயிரம் கோடி ஊழல் வழக்கை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். யாரையுமே அரெஸ்ட் பண்ணாம நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா குப்பையை கிளீன் பண்ணாம அங்க தியானம் பண்ண முடியாது. உங்க மனசுல இருந்து குப்பையை வெளில எடுக்காம தியானத்துக்குள்ள உட்காரவே முடியாது. இது நடந்தால்தான் நான் அதை பெரிய விஷயமா எடுத்துப்பேன்.
ம்.
இன்னைக்கு நடக்க போற இந்த மேடைங்கிறது அற்புதமா தான் இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் அப்படி ஒரு மேடை வந்தது.
நிச்சயமா.
அங்க ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. என்ன அறிவிப்பு கொடுத்தாரு? எம்ஜி சென்னை சென்ட்ரலுக்கு எம்ஜி ராமச்சந்திரன் பெயரை வைப்போம்னு சொன்னாரு. இங்க எங்க போனாலும் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இந்த வண்டி வருது, அந்த வண்டி போகுதுன்னு சொல்லி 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 அழகா பண்றாங்க. அந்த மாதிரி இப்ப இந்த பட்ஜெட்ல மூணு விஷயம் நடக்க போகுது. தனிநபர் வருமானம்ங்கிறது இனி குடும்ப வருமானமாக எடுத்துக்கொள்ளப்படும். குடும்பத்துக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் வரி இல்லாமல் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. இது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
நிச்சயமா.
இதை தேர்தலுக்காக அவர் பண்றாரான்னு கே சொல்லிடாதீங்க. நாம தேர் தேர்ந்ததுனால சொல்றாரு.
ம்.
வரிங்கிறது நானும் நீங்களும் கட்டினது அரசுக்கு போகாம இருந்தது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து படிப்படியா படிப்படியா இன்னைக்கு நாம நூறு ரூபாய் வரி கட்டுறோம்னா அதுல அறுபது ரூபாயாவது மத்திய அரசுக்கு போகுது. அதாவது மத்திய அரசுக்கோ மாநில அரசுக்கோ போகுது.
நிச்சயமா.
முன்னெல்லாம் பத்து பர்சன்ட் தான் போயிட்டு இருந்தது. ஸோ அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். இலவச அலைபேசி, இலவச மின்சாரம் அப்படிங்கிறது, இலவச பேருந்து அப்படிங்கிறத கொண்டு வர முடியும். இந்த நலத்திட்டங்கள் தான் நேர்மையா நிற்கும், நிலைக்கும். அதனால மாற்றங்கள் வரும்.
இன்னைக்கு மோடி அவர்கள் வருவதனால வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். இந்த ஆளும் கட்சிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். இதுல அந்த அதிர்ச்சியில தான் இன்னைக்கு முதல்வர் ஒரு கேள்வி வச்சிருக்கிறாரு. என்னன்னா, சீசனுக்கு வந்துட்டு போற வேடந்தாங்கல் பறவை மாதிரி மோடி அவர்கள் வந்து இந்த தேர்தல் நேரத்துல வராரு. அதுல வந்து எங்க எப்போ வரும் அப்படிங்கிறத மட்டும் எங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா போதும் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த மூவாயிரம் கோடி கல்வி நிதி அது எப்படி வரும்? இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து மக்களுக்கு வந்து மாநில அரசு மேல வந்து நிதி சுமையை ஏற்படுத்திட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் வந்து நீங்க எப்ப சரி பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பலதரப்பட்ட கேள்விகளை வச்சிருக்காரு.
நாம வேடந்தாங்கலுக்கு வருவோம்.
ம்
அண்ணாதுரை ஐயா காலத்துல வேடந்தாங்கல்ல எத்தனை பறவை வந்தது?
ம் நிறைய இருந்தது.
பிறகு கருணாநிதி ஐயா காலத்துல எவ்வளோ குறைஞ்சது? அதற்கப்புறம் இவர் வரும்போது ஏன் காணாம போச்சு? இப்போ மோடி வர்றதுனால மட்டும் ஏன் அது வருது அப்படிங்கிற கேள்விக்கு இவர் தான் பதில் சொல்லணும். ஒரு சுற்றுப்புற சூழலை ஒழுங்கா நிர்வகிக்காம, ஒரு காட்டை காப்பாற்றாமல், நாட்டை காப்பாற்றாமல், ரோடு போடாமல், பாலம் கட்டாமல், எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா செய்யாம இவர் பேசிட்டு இருக்காருங்கிறதும் இவருக்கு சொல்லணும். பாவலே அவர் கணக்குல கொஞ்சம் ஃபிகர்ஸ் பிரச்சனை வரும், அது தப்பு கிடையாது.
ம்
அதை வந்து நான் குறைன்னு சொல்ல மாட்டேன். நாலு லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போட்டுட்டு மூவாயிரம் கோடி வரலன்னு ஏன் கத்துறீங்க? மூவாயிரம் கோடி வராத போது இருபது லட்சம் பேருக்கு இருபது லட்சம் பேருக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் மதிப்புள்ள லேப்டாப்பை எப்படி கொடுக்குறீங்க? அது எந்த பணத்திலேருந்து கொடுக்குறீங்க? கேள்வி கேட்க முடியுமா? தேர்தலுக்காக தான் இதை நீங்க பண்றீங்கிறத கேட்க முடியுமா?
ம்
தேர்தலுக்காகத்தான் நான் பணம் கொடுக்குறேன், யாருக்கு ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னா வேலைக்கு ஆகாதுங்கிறதுக்காக அவங்கள போராடுற மாதிரி போராட சொல்லி கொடுத்தா மாதிரி கொடுத்து ஏதோ பெரிய சாதனை பண்ண மாதிரி நீங்க சொல்றீங்களே, இதை அரசு அதிகாரிகள் ஒத்துக்கொள்வார்களா அப்படிங்கிறத கேட்கிறேன்.
நிச்சயமா.
ரெண்டாவது ரொம்ப முக்கியமான கேள்வி, இவங்க தொடர்ந்து இந்த மூவாயிரம் கோடியை பத்தியே பேசுறாங்க.
ம்
எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னுடைய பெண்ணுக்கு தமிழ்நாடுங்கிறது இவ்வளோ பெரிய மாநிலம், இந்தியாங்கிறது இவ்வளோ பெரிய ராஷ்டிரம், இந்துவத்துவாங்கிறது இவ்வளோ பெரிய விஷயம்னு நான் சொல்லி கொடுக்கும்போது எனக்கு என்ன புரியலன்னா, இவங்க கொடுத்த ஐநூற்றி ஐந்து வாக்குகளில் அறுபத்தி நாலு வாக்குறுதிகளை பணம் இல்லைங்கிறதுனால தள்ளுபடி பண்ணிட்டாங்க. வாக்குறுதியிலேயே தள்ளுபடி.
ம் ஆமா
ஐநூற்றி அஞ்சு வாக்கு கொடுத்துருக்காரா, முந்நூற்றி அறுபத்தி நாலு நிறைவேற்றினேன்னு சொன்னாங்களா?
ஆமா.
அதுக்குள்ளே கொஞ்சம் டீப்பாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதில் நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் வந்து மணிமண்டபம் கட்டுற கதையாக இருக்கும். எவனோ நிலம் கொடுத்துருப்பான், அவனே செலவு எடுத்துப்பான், இவங்க போய் ரிப்பனை மட்டும் ரிப்பனை கூட அவனே வாங்கி வச்சிருவான், கத்திரியை மட்டும் எடுத்துட்டு போய், ஏன்னா இவங்க கிட்ட எப்போதுமே ஒரு பிளேடு இருக்குமா, அதை வச்சு கட் பண்ணிட்டு வர்ற வேலை மட்டும் நாற்பத்தி ரெண்டு.
ம்
இப்போ அறுபத்தி நாலு வாக்குறுதிகளை நிதி இல்லைங்கிறதுனால நீங்க தள்ளுபடி பண்ணிருக்கீங்களே, அந்த வாக்குறுதிகள் என்ன?
நிதி யாரிடம் இல்லாததுனால நீங்க அதை பண்ணீங்க? மத்திய அரசு கொடுக்கலங்கிறதுனால பண்ணீங்களா, இல்ல உங்களுக்கு தெரியலைங்கிறதுனால நீங்க பண்ணீங்களா? ஐயா, எங்களுக்கு கருணாநிதி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மூதறிஞர், தமிழ் காவலரை பத்தி தெரியும். ஹெக்டேருக்கும் ஏக்கருக்கும் வித்தியாசம் தெரியாம ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டாரு. ரெண்டு லட்சம் ஏக்கர் எல்லாருக்கும் கொடுக்குறேன்ட்டார். கேட்டா அப்புறம் என்ன சொல்லிட்டாரு, இத்தனை லட்சம் ஹெக்டேர் இருக்குன்னாங்க, உள்ள பூந்து பார்த்தா அது ஹெக்டேர் இல்லை ஏக்கருன்ட்டாங்க, அதனால என்னால நிறைவேற்ற முடியல, கையப்பிடி மண்ணாவது நான் கொடுக்குறேன் அப்படின்னாரு. இவ்வளவுதான் இவங்க கதை விடுற லட்சணம். இப்ப நாளைக்கு இவங்க என்ன தேர்தல் வாக்குறுதி கொண்டு வந்து கொடுக்க போறாங்க?
இல்ல, அதையாவது அவர் சொன்னாரேங்கிறது தான் இப்ப நினைச்சு பாக்குற மாதிரி இருக்கு.
இல்ல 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 அந்த விளக்கம் கூட அவருக்கு வந்து ஏன்னா டெய்லி பேப்பர் பேப்பர்காரரை மீட் பண்ணலன்னா கருணாநிதி ஐயாவுக்கு ரொம்ப சிக்கலாயிடும்.
ம்.
யாரையாவது பார்த்து பேசிக்கிட்டே இருக்கணும். அதனால அவர் பண்ணார். இவர் தான் பேசுறதே கிடையாது, கேள்வியே மாத்தி தானே பதில் சொல்றாரு.
கண்டிப்பா.
ஏ முதல் கேள்விக்கு பதில் கேட்டா பதினாலாவது கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேங்கிற மாதிரி தானே, சீட்டு வச்சவன் தப்பியா அப்படின்னு சண்டை போட்டுக்கிறாங்க இல்லையா?
ம். மேடையிலேயே.
மேல வந்துருச்சு பதினாலாவது கேள்விக்கான பதில். ஸோ இவர் விட்டுருங்க. இந்த மாதிரியான திமுகவை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வாக்குறுதிகளை வைத்துக்கொண்டோ மூவாயிரம் கோடி கொடுக்கலங்கிறத வச்சோ நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு கணக்கு தெரியாது, எனக்கு தெரியும். உங்க கணக்காசிரியர் முத்தரசன் வந்து சரியா பாடம் நடத்தலை, எனக்கு நல்லா தெரியும். அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு, நல்லா இருக்காரு, ரிட்டையர் ஆயிட்டு வீட்டில் ஏதோ நிம்மதியா இருக்காரு. கணக்கு வராது, எங்களுக்கு வருமே. நாற்பதாயிரம் கோடிக்கு கல்விக்கு ஒதுக்கீடு பண்ணிட்டு மூவாயிரம் கோடி வரல மூவாயிரம் கோடி வரலன்னு உளறிட்டு இருந்தா அப்புறம் எப்படி நீ இதெல்லாம் பண்ற? ஏன்னா ஜெகத் ரட்சகன் கிட்ட ரைடு வராம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவரே தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருப்பார்ல, அந்த பெனால்டி கட்டினார்ல, அதையே கொடுத்துருப்பாரு.
நிச்சயமா. ஆமா. ம்.
இல்ல டிஆர் பாலு ஐயா கிட்ட அண்ணாமலை கிட்ட கொஞ்சம் பேசி கீசி, சார் இந்த வழக்கை கொஞ்சம் தொடராதீங்க, விட்டுருங்க, தெரியாம பேசிட்டேன், ஆர் எஸ் பாரதி கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டாரா, நானும் கேஸை போட்டேன், எனக்கு ஒரு மூவாயிரம் கோடி கிடைக்கிற மாதிரி பண்ணுங்கன்னா கூட அது கூட நடந்தும். அரசியல் பேசுனா அரசியல் பேசுங்க, ஆட்சியல் பேசுனா ஆட்சியல் பேசுங்க. ஸ்டாலின் ஐயா
நிச்சயமா. இன்னைக்கு வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து இந்த பிரச்சாரத்திற்கு, ஏன்னா இளைஞர் அணி மாநாடு நடத்த இருப்பதாக உதயநிதி சொல்லியிருக்கிறாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது ஒவ்வொரு கட்சியும் வந்து பிரச்சாரத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதுல மாரி செல்வராஜ் வந்து திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ண போவதாக
வேட்பாளராகவே இருக்க போறாரம்மா.
அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அது இல்லாம சைட்ல உதயநிதி வந்து ஒரு செமையா கவனிச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. உண்மையா?
இல்லை, நீங்க இந்த மாதிரி செய்தி சொல்லும்போது மக்களை குழப்புற மாதிரி சொல்லிடக்கூடாது.
ம்.
உதயநிதி கவனிக்கிறாருன்னா அவருக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு கவனிக்கிறதுக்கு.
இல்ல, கவனிக்கிறது வந்து ஆஹ் இந்த கவனிப்பு வந்து
கவனிக்கிறதா? சரி, ஓகே. அது இல்லை இல்லை கரெக்டாக சொல்லுங்க, ஏன்னா தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரி.
இல்ல, நான் ஓப்பனாவே சொல்றேனே, ஒரு பெட்டி வரியா வந்து பெட்டி வாரியா கவனிக்கிற மாதிரியான தகவல் இருக்கு. அதுல வந்து அவரு மாரி செல்வராஜ் சாட்டிஸ்ஃபைடு ஆயிட்டாரு, அதனால பிரச்சாரத்துக்கு ரெடியா இருக்கிறாருன்னு.
இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடி செலவு பண்ண போகிறாங்க.
இருபத்தி மூணாயிரத்தி நானூறு கோடி.
நானூறு கோடி, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நூறு கோடி ரூபாயை உறுதியாக செலவு பண்ண போகிறாங்க.
பத்து கோடியோ பதினஞ்சு கோடியோ வேட்பாளர் செலவு பண்ணால் தான் அவனை வேட்பாளராகவே தேர்ந்தெடுக்க போகிறாங்க.
அவ்வளோ பணம்
அதெல்லாம் ஏங்க முப்பதாயிரம் கோடி மாப்பிள்ளைக்கும் மச்சானுக்கும் வருஷந்தோறும் போகுதுங்கிறது தியாகராஜன் ஐயா சொல்லியிருக்காரு.
பிடிஆர் சொன்னாரு.
ஐந்து வருடமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி, பன்னிரெண்டாயிரம் கோடி பாராளுமன்றத்தில் செலவு பண்ணீங்க.
ம்.
நாலு அஞ்சு இடைத்தேர்தலில் இரநூத்தம்பது இரநூத்தம்பதுன்னு போயிடுச்சு. மொத்தம் பதினாலாயிரம் கோடி ஊற்றி மூடிடுச்சு. இப்போ இருபத்தி மூவாயிரத்து கோடி நீங்கள் செலவு பண்ணாலும் முப்பத்தேழாயிரம், மொத்தமே முப்பத்தெட்டாயிரம் கோடி தான். ஆனால் வந்தது எவ்வளோ? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். வந்தது எத்தனை பேருக்கு? ரெண்டே பேருக்கு.
ம்.
அப்படின்னும் போது அதில் செலவு பண்ணுறதுல கஞ்சனா இருக்க முடியுமா? அதுக்காக அடுத்தவன் பணத்தை எடுத்து செலவு பண்ணுறதுல ஓம் பணமாக இருந்தாலும் அப்படி இருக்கலாம், எல்லாம் நடக்குங்க.
ம். அடுத்த தேர்தல்ல பாத்துக்கலாம். ஆ.
ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சீரியஸாக இந்த தேர்தலை நீங்கள் அணுகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நாத்தாக்கா தெளிவான முடிவு எடுக்கணும்.
ம்.
வாழ்க்கையில் கூட்டணி இருக்கு இல்லை, ரெண்டுத்துல ஏதோ ஒன்று சொல்லணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா பொதுவாக தோற்றம் மறைவுன்னு போடுவாங்க இல்லையா?
ம். அத போட்டுருவாங்க மக்கள்.
தனிநபர் கட்சியாக இருந்தால் அப்படித்தான் நடக்கும். தோற்றம் மறைவுங்கிறதோட முடிஞ்சு போயிடும்.
இல்ல அத மறைய கூடாதுன்னு கமல் வந்து முடிவு பண்ணி தான் அங்க போய் ஜாயிண்ட் ஆயிட்டாரு.
சீமான் ஐயா நல்லா இருக்கணும். ஆமாம், இல்லை சீமான் ஐயா நல்லா இருக்கணும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் ஒரு கட்சியே தோற்றம் மறைவு அப்படின்ற மாதிரி வந்துடக்கூடாது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
விஜய் ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியலுக்கு சீரியஸாக வரணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே ரஜினிகாந்த் அவர்கள் கேட்ட எழுச்சி வந்தால் தான் நான் அரசியலுக்கு வந்தால் அர்த்தம் இருக்கும்னு கேட்டார். ஒரு பத்து நாளில் அவர் போய் சாமா சாணக்கியா விவாதத்தில் அந்த எழுச்சி ஏற்பட்டதுன்னு சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் ஆனால் அவர் வரல.
ம்.
ஆனால் உண்மையிலேயே விஜய்க்கு வாக்களிப்பதற்கான எழுச்சி இருக்கிறது.
ம்.
அதை அவர் நேர்மையாக பயன்படுத்தணும், தமிழ்நாட்டின் நலனுக்காக பயன்படுத்தணும்னா ஃபஸ்ட்டு ஸ்கூலில் போய் சேரணும், அதுக்கப்புறம் காலேஜ், அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக பிஹெச்டி அப்படின்னு இருந்தால் நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்கூலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது காலேஜு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று யூனிவர்சிட்டி அப்படிங்கிற அடிப்படைக்குள்ளே அவர் போகணும்னா அவர் கூட்டணிக்குள்ளே வரணும். இது ரெண்டும் நடக்கலைன்னா எட்டாம் தேதி அன்னைக்கு என்னால் உறுதியாக சொல்ல முடியும் என்ன நடக்க போகுதுன்னு. எட்டாம் தேதி ஸ்டாலின் ஐயா பக்கத்தில் காங்கிரஸ் காங்கிரஸ் தலைவர் இல்லைன்னா, இந்த பிப்ரவரி எட்டாம் தேதி ஒரு மாநாடு அறிவிச்சிருக்காங்களே திமுகல, அந்த மாநாட்டில் இந்த பக்கம் செல்வ பெருந்தகை உட்காருவான்னு தெரியாது, அதுக்குள்ள அவரை மாற்றி விட்டுருவாங்க.
எந்த எட்டு மாதம்? ஆமா, மாநாடு அறிவிச்சிருக்காங்க. ம்.
ஆனால் இங்கே ஒரு காங்கிரஸ் தலைவர் உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால், அல்லது டைரக்டா பிரியங்கா காந்தி நீங்கள் சும்மா தானே இருக்கீங்க வாங்க, அல்லது ராகுல் காந்தி எங்கே இருக்காருன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து உட்கார வைத்தால் பெரிய சாதனை.
ம்.
இல்லாம தவெக பக்கம் போயிடுச்சுன்னா என்டிஏ வித்ய ஜெயிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப சுலபமாக நடந்துடும்.
ஐயாயிரம் கோடி டீலிங்லாம் முடிச்சதாவ காங்கிரஸ் கிட்ட அப்படின்னு பேச்சுவார்த்தை இருக்கே.
பாருங்க, நான் வந்து தொண்டர்கள் என்னைக்கும் விலை போக மாட்டாங்கன்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். எம்ஜிஆருடைய அதிமுகங்கிறது வந்து தலைவர்களுக்காக பார்த்து ஓட்டு போட்டதாகத்தான் நீங்கள் சொல்லுவீங்கன்னாலும் அவங்க திமுக தீய சக்தின்னு தான் எம்ஜிஆர் காலத்துலேயும் ஓட்டு போட்டாங்க, ஜெயலலிதா காலத்துலேயும் ஓட்டு போட்டாங்க, நாளைக்கு ஓட்டு போட போகிறாங்க.
தொண்டர்கள் என்ன பண்ண போறாங்க? அவங்கள விலைக்கு வாங்குறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அதைத்தான் இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடியை வச்சு வாங்க தானே போறீங்க, அதுல என்ன இருக்கு? ரஜினி சொன்னதுதான் எனக்கு ஞாபகம் இருக்கு, பணம் கொடுத்தா வாங்கிக்கோங்க.
நிச்சயமா சார். ம்.
இப்ப சொல்லுவாரான்னு தெரியாது, அப்ப சொன்னார், பணம் கொடுத்தா வாங்கிக்கோங்க, உங்ககிட்டேருந்து கொள்ளடிச்ச பணம் தான், வாங்கிட்டதுனால விசுவாசம் காட்டிடாதீங்க.
இப்போ நீங்க சீமானை பத்தி சொன்னீங்க. இப்போ வந்து இவங்க எதிர்பார்த்த மாதிரியே விசில் சின்னம் வந்து விஜய்க்கு கிடைச்சிருச்சு. அதுல முக்கியமா காங்கிரஸ் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கு. இப்போ கப்பு முக்கியம் பிகிலே அப்படிங்கிற மாதிரி பிகிலே கிடைச்சிருச்சு. அடுத்தது தவெக நடவடிக்கை என்ன?
இல்லை இல்லை, விசில் வந்து அவங்களுக்கு கொடுத்தது நீங்க எப்படி வேணாலும் பாருங்க. நான் விசில் ப்ளோயர்னு ஒரு டேர்ம் உண்டு.
ம்.
இந்த போட்டு கொடுக்குறவன் இருக்கான் இல்லையா, அவனோட வேலை என்னன்னா, போலீஸில் போனீங்கன்னா இன்ஃபார்மர்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள விசில் ப்ளோயர்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம், ம்.
அவங்க வேலை என்னன்னா, இந்த இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்கள் போய் அதை கரெக்ட் பண்ணணும். யாரோ ஒருத்தர் வந்து இவங்க கிட்ட சொல்லுவாங்க, அந்த இடத்துல தப்பு நடக்குது, நீங்கள் சொன்னால் தான் உலகத்துக்கு புரியும். ஸோ அந்த விசில் ப்ளோயர் வேலையை அவங்க ஒழுங்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திமுகவும் வேஸ்ட்டு, பிஜேபியும் வேஸ்ட்டு, அவனும் வேஸ்ட்டு, இவனும் வேஸ்ட்டு, நான் தான் டேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து விசில்லு செட் ஆகிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விசிலில் உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன பால் இருக்கும், அந்த பால் இருக்கிற வரைக்கும் அந்த விசில் அடிக்கும், இல்லைன்னா புல்லாங்குழல் தான்
ஆமா, அத சரியா வந்து இப்ப யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும்.
பண்ணணும். அந்த பாலா யார் இருக்க போகிறாங்கங்கிறது தான் முக்கியம், அது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா சார். இப்ப நீங்க சொன்னது போலவே வந்து தேர்தலுக்கு எவ்வளவு செலவு பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னு கொளத்தூர் தொகுதியில இவங்க செலவு பண்ணத பட்டியல் போட்டு உச்ச நீதிமன்றத்துல சைதை துரைசாமி அவர்களுடைய வழக்கறிஞர் வந்து வச்சிருக்காரு. கட்டுக்கட்டாக பணம் செலவழிக்கப்பட்டதுன்னு. அதுல வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி ஜே கே மகேஸ்வரி அவர்கள் கேட்டிருக்காங்க, தேர்தலுக்கான செலவு செய்யும் உச்ச வரம்பு என்ன பணம் அப்படிங்கிறத வந்து திமுக கிட்டே அந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. ஸ்டாலினுடைய இந்த வெற்றி வாய்ப்புங்கிறது வந்து பதினொன்னாவது வருஷத்துல வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதை தள்ளுபடி, அதாவது வந்து அதை செல்லாது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கோர்ட்டு வந்து தீர்ப்பு கொடுக்குமான்னு
இந்த வழக்கு வந்து எந்த நிலையில போகும்? அது தேர்தல் டைம்ல ரொம்ப ஃபாஸ்டா போகுது. இது
இல்லை இல்லை, அது வந்து எந்த விதத்துலையும் நீதிமன்றத்தில் எடுபடாது. ஏன்னா ரெண்டு விதமாக நீங்கள் செலவு பண்ணலாம்.
எது எடுபடாதுன்னு சொல்றீங்க? சைதை துரைசாமி அவர்களுடைய வழக்கா?
இந்த வழக்கு எடுபடாது. ஏன் எடுபடாதுன்னு சொன்னீங்கன்னா, அப்படி பார்த்தா இரட்டை குடிமுறை குடியுரிமை பிரச்சனை ராகுல் காந்தி மேலே இருக்குது.
ஆஹ்
அதை கொண்டு வந்தீங்கன்னா அவர் தேர்தலில் நிற்கவே முடியாது.
உம்
அவர் முதல்ல இந்திய பிரஜையே இல்லைன்னு ஆகிடும். அதெல்லாம் நடக்காது. ஏன் நடக்காதுன்னா, நீங்கள் ஏன் அது வந்து வராதுன்னா, அப்படி சொல்கிறதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
இல்ல அந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிக்க சொல்றாரு.
இவரே போய் பார்த்தீர்களா, என்னை வஞ்சிட்டு விட்டாங்க, நான் என்ன உங்ககிட்ட பணம் கொடுத்தா தோத்தேன் ஜெயித்தேன் அப்படின்னு கேட்டால் வாங்கினவன் சொல்லுவானா, ஆமாண்ணே நீங்கள் ஐயாயிரம் ரூபா கொடுத்தீங்க அதனால தான்.
இல்ல அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு வந்து சாட்சியமும் வந்திருக்கு. அந்த சாட்சியத்தின் அடிப்படையில் தானே கேள்வியை வச்சிருக்காங்க.
எடுபடாதுங்கிறதுக்கு ரெண்டு காரணம் சொல்கிறேன்.
ம்
ஒன்று, ஒரு வேட்பாளர் இத்தனை செலவு பண்ணலாம்னு நிர்ணயம் இருக்குது. ஒரு பார்ட்டி எவ்வளோ செலவு பண்ணணும்னு நிர்ணயம் இல்லை.
ம்
ஸோ இந்த செலவுகள் எல்லாம் பார்ட்டி மூலமாக தான் நடந்ததுன்னு அவங்களால காட்ட முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் வந்து நேர்மையான ஒரு கட்சின்னு எங்கள் சோ ஐயா அடிக்கடி சொல்லுவார்.
ம்
அவங்களே இருபத்தஞ்சு கோடியை ஆறு சீட்டுக்கு வாங்கினாங்க.
வாங்கிட்டு அவங்க உங்ககிட்ட என்ன சொன்னாங்க, அது எங்கிட்ட வரலைங்க, அதை வச்சு நான் டீ கூட குடிக்கலைங்க, அது நேராக அங்கேயே டைரெக்டாக போயிடுச்சு, எங்ககிட்ட எதுவும் வரலைங்கிறத உங்களுக்கு அவங்க எடுத்து சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் எடுபடாது.
ம்.
ஆனால் நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்த ரொம்ப ஜாலியாக விட்டுட்டீங்க. எஸ்ஐஆர் விஷயத்த ரொம்ப ஜாலியாக விட்டுட்டு கரெக்டாக நடந்ததா நினச்சிட்டு இருக்கீங்க. மிகப்பெரிய அபத்தம். பீகாரில் ஏழரை கோடி வாக்காளர்கள், நீக்கப்பட்டது அறுபத்தஞ்சு லட்சம் பேர்.
ஆமா.
அதுக்கே குயோமையோ குயோமையோன்னு கத்தினாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் ஆறு கோடி வாக்காளர்கள், ஏழரை இல்லை ஆறு கோடி, அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு பதிலாக தொண்ணூத்தஞ்சு லட்சம் நீக்கியிருக்காங்க.
ம்.
அப்போ எவ்வளோ கத்தணும்?
ம். கண்டிப்பா.
காலில் மிதிச்சதுக்கே கத்தினேன்னா ஷூ போட்டு மிதிச்சா எவ்வளோ கத்தணுங்கிற கேள்வி இருக்குல்ல. யாராவது கத்தினாங்களா?
ம். ம்.
ஒன்றும் நடக்கல.
பெருசா இல்ல.
காரணம் என்னன்னா, ஆறு கோடி வாக்காளர்களில் ஒன்றரை கோடி பேர் வாக்களிக்கவில்லை. எழுபது சதவீதம் தான் வாக்களித்தார்கள்.
ம்.
அந்த எழுபது சதவீதத்துக்குள்ளதான் கள்ள ஓட்டு வந்தது. வாக்கு அளிச்சாதானே கள்ள ஓட்டு வரும்.
ம்.
நீ போட்டீங்களா, உங்களுக்கு பதிலாக நான் போட்டேன்னாங்கிறது கள்ள ஓட்டுனுடைய கதை அதுதானே. தேவாலயத்துக்கு சொல்லி ஒரு வீடை புக் பண்ணி அங்கே முந்நூற்றம்பது பேர் இருக்கிற மாதிரி காட்டி முந்நூற்றம்பது பேரும் போய் ஓட்டு போட்ட மாதிரி காட்டின கதையெல்லாம் அந்த எழுபது சதவீதம் தானே. இந்த முப்பதுலேருந்து தான் நீங்கள் நீக்கியிருக்கீங்க.
ம்.
ஓட்டு போடாத இந்த முப்பதுல இருந்து பன்னிரெண்டு சதவீதம் நீக்கியிருக்கீங்க. இன்னும் பதினெட்டு இருக்கு. இந்த எழுபதுல நீங்க கையே வைக்கல. பதினைந்து லட்சம் வாக்குகள் இந்த எழுபது சதவீதத்திலேருந்து நீக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அது எடுக்க போறது இல்லை.
கண்டிப்பா.
எங்கேயோ வாய் மூட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ திரும்பவும் கள்ள ஓட்டு வரதான் போகுது, திரும்பவும் தவறு நடக்க தான் போகுது.
ம்.
நாலு வாட்டி செத்தவனை தான் நீங்க நீக்கியிருக்கீங்க அந்த தொண்ணூத்தஞ்சு லட்சத்துல. ஸோ இது வந்து கண்டிப்பாக இந்த தேர்தலில் பெரிய பலன் தராது.
ம்.
ஆனால் இப்போ இது கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த அறிவிக்கை வெளியிட போறாங்க இல்லையா தேர்தல் ஆணையத்திலிருந்து, இதுதான் வாக்காளர்கள் லிஸ்ட் போட போறாங்கல்ல, அந்த இடத்துல ஒரே ஒரு கண்டிஷனை தேர்தல் ஆணையம் அந்த பன்னிரெண்டு மாநிலத்திலையும் கொண்டு வந்ததுன்னா, நாங்க வச்சிருக்கோம், அஞ்சு நாள் டைம் கொடுக்குறோம், நீங்க வந்து அதுல கையெழுத்து போட்டுட்டு உங்களுடைய சான்றை கொடுத்து விட்டு செல்ல வேண்டும்னு சொன்னால்தான் இந்த எழுபது சதவீதத்திலேருந்து கள்ள ஓட்டு போட்டவங்கள நீங்க நீக்க முடியும்.
ஆமா. ம். கண்டிப்பா.
நீங்க இப்ப நீக்கி இருக்கிறது, நான் வந்து ஃபார்ம் சிக்ஸ் அனுப்பிச்சேன், அதுல எனக்கு எது எதெல்லாம் வந்ததோ அதை நான் வச்சுக்கிட்டேன், எது எதெல்லாம் வரலையோ அதை நான் நீக்கிட்டேங்கிறீங்க. அது செத்தவன் அல்லது புலம்பெயர்ந்தவன் அல்லது நாலு இடத்துல ஓட்டு இருக்கிறவன் விட்டுட்டீங்க. ஆனால் இந்த எழுபது பிளஸ் பதினெட்டு இருக்கு பாருங்க, வாக்கு அளித்த எழுபது, வாக்கு போடாத பதினெட்டு, நீக்கிய பன்னெண்டு விட்டுருங்க.
ம்.
இந்த எண்பத்தெட்டு இருக்கு பாருங்க, இந்த எண்பத்தெட்டுக்கான ரிசல்ட்டை தான் நீங்க கொடுக்க போறீங்க, மக்கள் முன்னாடி வைக்க போறீங்க. அஞ்சே அஞ்சு நாள் டைம் தர்றேன், அதுக்குள்ள நீ போய் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு உனக்கான சான்று, ஒரிஜினல் சான்றை காட்டிட்டு வரணும். அதுக்கு உனக்கு ஆயிரம் ரூபாய் அல்லது ஐநூறு ரூபாய் நாங்கள் வந்து மானியமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பண்ணால் இந்த எழுபதுலேருந்து கள்ள ஓட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா திமுக திரும்பி கள்ள ஓட்டு போடுறத போடத்தான் செய்யும்.
நிச்சயமா.
அதனுடைய வெற்றி வாய்ப்பை அந்த விதத்தில் உங்களால் தடுக்க முடியாது.
இப்ப பியூஷ் கோயல் சொன்ன சொல்லியிருக்கிறாரு, உதயநிதியை உடனடியாக வந்து துணை முதல்வர் பதவியிலிருந்து நீக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
கோர்ட்டு கண்டனம் தெரிவிச்சதை வச்சு சொல்கிறாங்க.
ம்.
நான் சொல்கிறது கண்டனம் தெரிவித்து வச்சு சொல்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. உதயநிதி அந்த உளறல் பேச்சை பேசினதுக்கு அப்புறம் அப்புறம் இன்னி வரைக்கும் சனாதனத்தை பற்றி ஒரு கருத்து கூட அவர் வாயை எடுத்து வைக்கல. அன்றைக்கி தப்பாக பேசிட்டாரு, டிஆர் பாலு திட்டினாரு, வீட்டில் எல்லாம் கண்டிச்சிருப்பாங்க.
ம்.
அதற்கப்புறம் இன்னி வரைக்கும் அவர் வாயை திறக்கல. அதுதான் உங்களுடைய வெற்றி. அதுக்கப்புறம் பண்ணலை. தைரியம் இருந்தால் சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்தட்டும்.
ம்.
இல்லைங்க நாங்கள் அழிவெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் எப்போதும் ஆக்குறவங்க அப்படின்னு நீங்கள் நல்லபடியாக பேசுகிறதா இருந்ததுன்னா ஈவே ராமசாமி ஐயாவை வாழ்த்தி ஒரு மாநாடு நடத்த தைரியம் இருந்தால் நடத்துங்க அப்படின்னு நீங்கள் சொல்லாம ஒழிய கோர்ட்டு கண்டிச்சது அதனால துணை முதல்வர்லேருந்து நீக்கணும் அப்படிங்கிற அவசியம் எடுபடாது.
ம்.
ஏன்னா துணை முதல்வருங்கிறது அங்கீகாரப்பட்ட பதவியே கிடையாது, அது ஒரு கௌரவ பதவி. அதை நீக்கினா என்ன வச்சுக்கிட்டா என்ன?